ஆஹ் படம் ஹானஸ்டா சொல்ல போகணும்னா நாங்கள் நேற்று நைட் தான் புக் பண் இது வாங்கினோம். ஸோ ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் வந்தோம். But to be honest, one of the best films I watch recently. ஏன்னா நிறையா பேர் வந்து இந்த யூடியூப் ரீல் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு மொழிக்கு எதிராக இது பண்ணுவாங்க. இங்கே தெளிவாக காமிச்சிருந்தாங்க. நம்ம எந்த ஊருக்கு போகிறோமோ அங்கே அந்த மொழி கற்றுக்குறோம். அதே மாதிரி எந்த மொழியும் யார் மேலேயும் திணிக்க கூடாதுன்னு ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. I think every youngster before voting, before thinking of any decision, இது கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆ எல்லாருமே ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. ஸ்ரீ லீலா மேடம் சரி, மற்றபடி மலையாளம் கன்னடா ஆக்டர்ஸ் வந்திருந்தவங்களும் சரி, ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. அந்த மெசேஜ் ரொம்ப பலமா இருந்துச்சு பெங்காலி மற்ற லாங்குவேஜஸ்ல இருந்து வந்தபோது. நிச்சயமா புரியும்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா இது மூவிங்கிற மீடியம் தான் எல்லாருமே ரொம்ப நல்லா பார்த்து ஒரு ஃபயர் ஆகிற மீடியம். ஸோ இவங்க வந்து இந்த கருத்து சொன்னது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா தமிழுக்கு tamil மட்டும் நாங்கள் ஹிந்தி ஹிந்தியை எடுக்கல யாருமே, ஹிந்தி இம்போசிஷன் தான் எடுக்கிறோம். ஹிந்தியை வந்து எங்க மேல திணிக்கிறத தான் எடுக்கிறோம்னு ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் புரியும். எல்லாரும் புறநானூறு படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, tamil தெரிஞ்சிருந்தா போதும், ஜென்ரல் சிவிக் சென்ஸ் இருந்தா போதும்.
வழக்கமான சிவகார்த்திகேயன் காமெடி இதுல ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஆஹ் அவர் அமரன்ல இருந்தே அந்த காமெடி ஃபீல்ட்ல இருந்து இன்னும் நல்ல மெசேஜ் ஓரியன்டா போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் அவங்க காமெடி ஆக்டர் தான், பட் இதுல ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க அந்த ரோல. atharvaவுமே சரி, ரொம்ப நல்லா அந்த யங்ஸ்டருக்கு இருக்க ஃபயர் இது எல்லாமே சூப்பரா பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்குமா படம்? எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
மிகவும் அருமையா இருக்கு. ஒரு மொழி தான் நம்ம tamil மொழியை காக்குறதுக்கு மற்ற ஸ்டேட்ல உள்ளவங்களும் tamil மாநில உள்ளவங்களும் எப்படி கஷ்டப்பட்டாங்கிற படம். ஒவ்வொரு தமிழனும் அவசியம் பார்க்க வேண்டிய கட்டாய படம் இது. இது ஒரு சில பேர் சொல்றாங்க இது அவங்களுக்காக எடுத்த படம், இவங்களுக்காக எடுத்த படம் இல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்காக எடுத்த படம். மொழிங்கிறத ஒரு இம்பார்ட்டன்ட் பண்ணி ஒருத்தவங்களோட உணர்வு பூர்வமா கலந்ததுதான் வந்து மொழி. இது வந்து tamil லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜ், இந்த லாங்குவேஜ் இல்ல, எல்லா லாங்குவேஜுக்கும் பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்தி திணிப்புக்கு எதிராக உயிர் நீத்தவங்களோட தியாகத்தை பத்தி சொல்லக்கூடிய படம் மிகவும் சிறப்பா இருக்கு. ஒவ்வொரு தமிழனும் கட்டாயம் பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பா நீங்க எல்லாம் வந்து பார்க்கணும். இதெல்லாம்.
பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
படம் நல்லா இருந்தது, சூப்பரா இருந்துச்சு. எல்லாருமே பார்க்கலாம்.
சிவகார்த்திகேயன் நடிப்பு, ஜெயம் ரவி.
எல்லாரோட எல்லாரோடதுமே ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பா பார்க்கலாம் எல்லாருமே. ஒரு நல்ல மோட்டிவேஷனான மூவி. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எதிர்பார்க்கல. Very nice.
எல்லாருமே அவங்க ரோலை பர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க, சூப்பரா பண்ணியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் பின்னிருக்காரு. கூஸ் பம்ஸா இருந்துச்சு. தமி தமிழ தமிழரா இருந்தா கண்டிப்பா எல்லாரும் போய் பாருங்க.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க? நிறைய கட் பண்ணி இருக்கிறதா சொல்றாங்க.
கட் பண்ணது பண்ணியிருக்காங்க, பட் எக்ஸ் கட் பண்ணியிருக்காங்க.
சில வார்த்தைங்கெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க. அந்த வார்த்தையெல்லாம் அப்படியே இருந்துச்சுன்னா இன்னும் உணர்ச்சியா இருந்திருக்கும். ஆனா அதை மைல்ட் ஆக்கணுன்றதுக்காக தான், தீன்ற வார்த்தையோட இதை இன்டென்ஷனை கம்மி பண்ணணுன்றதுக்காக தான் நிதின்னு மாத்திருக்காங்க. அதெல்லாம் மாத்தாம இருந்திருந்தா இன்னும் நல்லா எனர்ஜெட்டிக்கா இருந்திருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்குங்க. மொழி திணிப்பை பத்தி நல்லா எடுத்திருக்காங்க.
ஆஹ் இந்த டைம்ல எல்லாத்துக்கும் புரியணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் எஸ்கேயோட ஃபேன் தான். பட் அதை தாண்டி படம் வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ஸோ கிட்ஸை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. இந்த காலத்து கிட்ஸ்க்கெல்லாம் அப்போ என்ன நடந்துச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுலாம் தெரியாது. ஸோ தமிழை வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நமக்கு கொடுத்துருக்காங்கிறது படத்தில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியும். ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியோட படத்தில் வந்து தேட்டரில் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க படத்தை. நீங்கள் யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க, படம் நல்லா இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க நிறைய பேர். ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியோட வாங்க. என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்குது படம். நிறைய காமெடி, ரொமான்ஸ் சீன்ஸ் எல்லாமே கலந்து தான் இருக்குது. எல்லாத்தோட ஆக்டிங்குமே ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக தேட்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க.
சூப்பரா இருக்கு படம்.
சிவகார்த்திகேயன் நடிப்பு எப்படி இருக்கு?
செம்ம வேற லெவல்ல இருந்துச்சு.
ஜெயம் ரவி,
ஆ அவரு பிச்சை உதறிட்டாரு.
ஸ்ரீலீலா,
ஆ எல்லாருமே செம்ம வேற லெவல்ல இருந்துச்சு.
இவர் சிவகார்த்திகேயன் காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
ஆ?
சிவகார்த்திகேயன் எப்போதுமே காமெடியா நடிப்பாரு.
ஆ இதுதான் மா செம்ம. இப்படியே இருக்கணும், இப்படியே கண்டினியூ பண்ணணும்.
நடிப்பு எப்படி இருக்கு?
சூப்பரா இருந்துச்சு.
நடிப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
இல்லம்மா, உங்க அனுபவத்தை சொல்லுங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடந்த சம்பவம்.
ஆமா,
உங்க வயசு அனுபவத்துக்கு அந்த அந்த பா- பார்த்த காட்சிகள் எப்படி இருக்கு?
நாங்க அப்ப நாங்க தான் அறுபது, நாங்க ஐம்பது
ஆ, சொல்லுங்க.
ஆ, ஆ.
ஐம்பதுல பிறந்து அப்ப இந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்கான படம் பார்க்கவே இல்லை. ரொம்ப அருமையா இருக்கு. அதெல்லாம் எனக்கு இப்ப ஞாபகம் வந்தது. எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு படம்.
ஓகே.
ரொம்ப சூப்பர் சூப்பர் படம்.
ப- படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. எல்லாத்து இந்த படம் எப்படி இரு- இந்த இந்த படம் எப்படி இருந்துச்சோ எங்களுக்கு தெரியாது. இந்த படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு அண்ணா, நல்லா நல்லா சிவகார்த்தி சூப்பரா இருந்துச்சு.
சிவகார்த்திகேயன்.
நல்லா எடுத்திருக்காங்க.
என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க படத்தை பத்தி?
இப்படியெல்லாம் ஒன்று நடந்துச்சுன்னு சொன்ன இந்த மாதிரி படத்தில் சொன்னால் தான் நமக்கெல்லாம் தெரியுது. அதனால நல்லா எடுத்திருக்காங்க. சிவகார்த்திகேயன் எல்லாரோட நடிப்புமே சூப்பராக இருந்துச்சு.
புரியுற மாதிரி இருக்கா படம்?
ஆ புரியுதுங்கண்ணா, நல்லா புரியுது. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
பாப்பா பேசுமா.
சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். தமிழுக்கான படம் நல்லா இருந்துச்சு.
சிவகார்த்திகேயன் நடிப்பு, ஜெயம் ரவி நடிப்பு.
எல்லாமே ரொம்ப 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 எல்லாருமே தனித்துவமாக நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஆஹ் ஒவ்வொருட ரோலும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட். ஸோ எதையும் கொண்டு வராமல் கண்டிப்பாக எல்லாம் நல்லா பார்க்கணும்.
கதை புரியுமா இப்ப இருக்க ஜெனரேஷன்?
கண்டிப்பாக புரியும். கண்டிப்பாக நம்ம ஜென்ரேஷனுக்கு எல்லாமே புரியும். எல்லாமே புரிகிற நிலமையில தான் எல்லாரும் இருக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் எல்லாமே நல்லா புரியும். எல்லாரும் நல்லபடியாக வந்து பாருங்க.
வந்து சூப்பராக வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு எஸ்கே அண்ணனோட இருபத்தஞ்சாவது படம். இந்த இருபத்தஞ்சாவது படத்தை வேற லெவலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு, ஏன்னா இந்த கதையை தேர்ந்தெடுத்து ஒரு ஆக்டர் எடுத்து நடிக்கணும்னா அதுக்கு வந்து கண்டிப்பாக என்ன இருக்கணும், துணிவு இருந்தால் தான் அதை என்ன பண்ண முடியும், எடுத்து ந- எடுத்து நடிக்க முடியும். ஏன்னா அது மாதிரி ஒரு படமாக இருக்குது. ஏன்னா நம்மளுடைய ஜென்ரேஷனில் வந்து பார்த்தோன்னா மொழிக்காக போராடினா நிறைய மொழிப்போர் தியாகிகள் நம்ம என்ன பண்ணாமல் இருக்கோம், தெரிஞ்சிக்காம இருந்திருக்கோம். இந்த படத்தை வந்து பார்த்தா நம்மளுடைய tamil மொழிக்காக வேண்டி எத்தனை பேர் வந்து பார்த்தோன்னா தன்னோட உயிர் நீத்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடிஞ்சிருக்கும், தெரிஞ்ச முடிஞ்சிருக்கு. இது அதே மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க, இது அரசியல் சம்பந்தமா இந்த இந்த ஒரு கட்சியை மையப்படுத்த அந்த ஒரு கட்சி, எந்த ஒரு கட்சியும் மையப்படுத்துனது கிடையாது. அன்னைக்கு இருந்த டைமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத முழுக்க முழுக்க இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு கண்ணு முன்னாடி காமிச்சு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக டேரக்டருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். டோட்டல் என்டையர் டீமுக்கும் எல்லாருக்குமே சரியான ரோல் கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்காங்க. ஸோ பெஸ்ட் ஆஃப் லக். கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய அளவில் என்ன பண்ணும், ஒரு வெற்றி படமாக இருக்கும். இந்த பொங்கலுக்கான ஒரு சிறந்த ஒரு படமாக இருக்கும். ஃபேமிலியோட எல்லாருமே வந்து கண்டிப்பாக அவசியம் என்ன பண்ணலாம், எல்லாருமே பார்க்கலாம். கண்டிப்பாக சூப்பராக டெலிவரி பண்ணியிருக்காரு ஜெயம் ரவி. வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் இவர் பண்ணியிருந்தாலுமே வந்து பார்த்தோன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா ஸோ அந்த வில்லனிசமை வந்து பார்த்தோன்னா மாறாமல் கிளியராக என்ன பண்ணியிருக்காரு அவர் கொடுத்துருக்காரு. ஸோ பெஸ்ட்டாக பண்ணியிருக்காரு அவருமே.
நடிப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
ஜெயம் ரவியோட வில்லன் நடிப்பு எப்படி இருக்கு?
அவரும் ரொம்ப நல்லா இருக்குங்க.